ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த சாதிய மோதல்கள்லாம் இல்லாம இருந்தது. மேற்பாதி விஷயம் எங்க இருந்து கிளம்பினது? அந்த கோயில் யாருக்கு சொந்தமானது? திமுகவை சேர்ந்தவர் தானே. இதுல நாங்க போய் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இரவோடு இரவாகவே சென்று வாங்க யாரை உள்ள உடனே சொன்னாங்க. நான் கூட்டு போறேன்னு சொல்லி கேட்டபோது கூட அங்க உள்ள போக விடாம அங்க உட்கார பெண்களை இல்லாம கூட்டி உட்கார வச்சது அந்த திமுக காரங்க தானே. இந்த செய்தியை ஏன் வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு வேங்கை வயலில் ஒரு மலம் கலக்கப்பட்டிருக்குதுங்கிறத வேறொரு சாதி இது கலந்து ஆதிக்க சாதி செய்திருக்கும் என்று பெரிய பொருளையை கிளப்பி விட்டு இன்னைக்கு இதுக்கு பின்னாடி என்ன நடந்து கொண்டிருக்கிறது உத்து நோக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இன்னைக்கு குடி எல்லா பக்கமும் கஞ்சா, 11 வயசு, 10 வயசு, 5 வயசு எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல, அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. இவர் இதையெல்லாம் சரி செய்வதை விட்டு விட்டு இப்ப டாஸ்மாக திறந்தா தான் பணம் வருங்கிறீங்க. அப்படி அது கடன் வாங்காம இருக்கிறீங்களா? இல்லையே. அப்பயும் தமிழ்நாடு தானே ஏகப்பட்ட கடன்களை வாங்கி வச்சுட்டு தானே இருக்கிறீங்க. அப்ப தமிழகனுக்கு என்ன செய்திருக்கிறீங்கிற கேள்வியை எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள் இந்த தேர்தலில். இதுவரைக்கும் நான் பாரம்பரியமா உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டவேன்னு சொன்னவன் இல்லங்க, எனக்கு இன்னைக்கு சொத்து வரியும் மின்சார கட்டணத்தையும் கூட்டி வச்சிருக்கேன், என்னால பொழைக்க முடியல, நாளைக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ற இடத்துல வந்து நிக்கிறான். இந்த இடத்துல பிரித்தாளும் சூழ்ச்சியை தொடர்ந்து கையில் எடுக்கிறது திமுக.